அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் ஒரு முக்கியமான செய்தி. ஆஹ் இந்த தங்கச்சி உங்க நிறைய பேருக்கு தெரியும். காத்தான்குடியை சேர்ந்த இந்த அஹ், தங்கச்சி. அஹ் தங்கச்சியோட பேர் சொல்லுங்க.
அசீமா.
ஆஹ் தங்கச்சியோட பேர் அசீமா. ஆஹ் தங்கச்சியோட சைக்கிளை வந்து ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி யாரோ களவெடுத்துட்டாங்கண்ணே.
ஓ.
எங்க வச்சு களவெடுத்தாங்க?
வீட்டு.
வீட்டுக்கு முன்னுக்கா? சைக்கிளை பூட்டி வச்சிங்க தானே?
ஓ ஓ குடி வச்சு.
ஆம், சரி. இந்த வீடியோட முழு காணொலியை வந்து நாங்கள் இதோட சேர்த்து பதிவிடுறோம். ஆஹ் மிகவும் கஷ்டத்துக்கு மத்தியில வாழ்ற இந்த சகோதரி, ஆஹ் நீங்க படிக்கிறீங்கண்ணே?
ஓ.
எத்தனையாம் ஆண்டு?
இது ஏழு.
ஏழாம் ஆண்டு. எந்த ஸ்கூல்ல?
அல்லமி.
அல்லமீன் ஸ்கூல், காத்தான்குடி அல்லமீன் ஸ்கூல்ல படிக்கிறாங்க. தரம் ஏழாம் ஆண்டு. பேரு அசீமா.
அசீமா.
அசீமா, ஓகே. இவங்களோட சைக்கிள் வந்து யாரோ இரண்டு தினங்களுக்கு முன்னால இவங்களோட வீட்டுக்கு முன்னால பூட்டி வச்சிருக்கிறாங்க. அதையும் தாண்டி கொண்டு போயிட்டாங்க. தயவு செய்து அவங்களோட சைக்கிளை யாராவது எடுத்திருந்தா, இந்த வீடியோ பார்த்து கொண்டிருந்தா அவங்களோட சைக்கிளை ப்ளீஸ் பண்ணி ஒப்படைச்சிருங்க. அல்லது ரொம்ப கஷ்டப்படுறாங்க இந்த பழைய சைக்கிளை வச்சுக்கொண்டு. ஆஹ் இந்த சைக்கிள் தொடர்பான பல இந்த டேமேஜ்களை நான் இந்த வீடியோல உள்ளுக்கு போட்டிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க கட்டாயம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ். என்ன பழைய சைக்கிள்ல வாரு?
இந்த சைக்கிள் களவு வைத்து ரெண்டு நாள்
எப்போ அளவு போனேன்? எங்க வச்சு களவு போனேன்?
ஊத்தடிய ஊத்தடிய
பூட்டி வைக்கலையா நீங்க?
ஊட்டி வச்சு சாவி ஒல்லு கொண்டு போனேன்.
ஆ
இது வட்டியெல்லாம் வந்து பார்த்தது சைக்கிளை காணல.
ஆ யார் வாங்கிட்டு வந்த உங்களுக்கு சைக்கிள்?
அது ஒரு மாமா.
எப்போ வாங்கிட்டு வந்தேன்?
அது ரெண்டு மூணு மாசம்.
ஒரு மாசமா?
ஓ ஓ
புது சைக்கிளா? நீ பூட்டி வச்சியா சைக்கிள்?
ஓ சாவி எடுத்துட்டு போயிட்டோம் உங்களுக்கு.
ஆ
எடுத்துட்டு போய் வெட்டியால வந்த நேரம் பார்த்தேன் சைக்கிளை காணல.
ஆ உங்களோட சைக்கிள் தெரியுமா எடுத்துட்டு போறாங்களுக்கு?
சரியா?
இது இது இதே இது உங்க சைக்கிள்.
இது முதல்ல இந்த பழைய சைக்கிள் நான் ஓடினேன்.
ஆ
இப்ப இதுக்கு இது மேல பைய பைய ஓடுறேன்.
ஆ என்னென்ன என்னென்ன டேமேஜ் ஆயிருக்கு?
இதுக்கு பின்னுக்கு டயர்ல சப்போர்ட் டயர், இந்த செயின்.
டயர் இல்லையா? எங்க? ஆ கலர் தான்.
ஓ, அது ரெண்டு மூணு சேரம் கலர்.
எத்தனை நேரம் கலர் இருக்கு? ஆ யார் எடுத்துட்டு போயிருப்பா உங்க சைக்கிளை?
சரியா?
சரியா?
ம்.
இந்த பழைய சைக்கிள்ல பேர் டயர் எல்லாம் வெடிச்சிருக்கிறேன்.
ஓ ஓ
ஆ நீ ஸ்கூலுக்கு போறதானே?
ஓ
அந்த சைக்கிள் அந்த ஸ்கூலுக்கு போற?
ஓ ஓ
ஸ்கூலுக்கு போற சைக்கிள் என்ன? பழைய சைக்கிள். ம் சைக்கிள் வேணுமா?
ஓ ஓ
ஆ நீங்க கேளுங்க, காணாம சைக்கிள் எடுத்தார்கள் கூட தாங்கன்னு சொல்லி சொல்லுங்களேன்.
சைக்கிள் எடுத்தாங்க கொண்டு வந்தாங்க.
எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க நீங்க?
அலமி அலமி ஏழு.
எத்தனை ஆண்டு? ஆ, காணமத்து புது சைக்கிள் அவங்க.
ஓ, புத்தா பூசி நல்லா ஓடும்.
ஆ ஆ, இதுல வேற என்ன டேமேஜ், என்ன டேமேஜ் இருக்கு சைக்கிள்ல?
இது இந்த டயரு, அங்க அந்த டயர் இல்ல, செயின், இது கலர்.
ஆ ஆ, தானே.
ஓ
சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க கட்டாயம் இந்த தங்கச்சி ஹெல்ப் பண்ணுங்க. இவங்க வந்து இந்த சைக்கிள்ல வச்சு தான் நான் அவங்களோட முழு வேலையும் பார்க்குறேனே.
ஓ ஓ
வீட்டுக்கு கடைக்கெல்லாம் போய் இந்த சைக்கிள் நான் கொடுக்குறேன்.
ஓ அம்மாவுக்கு சாமான் வேண்டி கொடுக்குற, ஸ்கூலுக்கு போற எல்லாமே சைக்கிள் தான்.
சரி, இந்த தங்கச்சியோட சைக்கிளை யாரோ களவாடிட்டாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க தயவு செய்து இந்த தங்கச்சி ஹெல்ப் பண்ணுங்க. இவங்க யார்டையும் கை நீட்டி யார்ட்டையும் கை நீட்டி வாங்குற இல்லையே, வாங்குறதில்ல.
இல்ல
இவங்க யார்ட்டையுமே எதுவுமே கேட்கறது இல்லை. ஆஹ் அவங்களோட வீட்டு தேவைகள்
வேணுமென்னு அவங்க விருப்பப்பட்டு தருவாங்க, இது நாங்க கேட்க மாட்டோம்.
தைரியமா வாழணும்னு சொல்லி இந்த தங்கச்சி வந்து விரும்புறாங்க. பார்த்து இந்த சைக்கிளை பார்த்தீங்கன்னா வழங்கும். இந்த சைக்கிள் ஃபுல் டேமேஜ். இங்க பாருங்க, இந்த சைக்கிள் ஃபுல் ஹேண்டல் வளைஞ்சிருக்குது. இந்த சைக்கிள் ஒழுங்கான டயர் இல்லை, சப்போர்ட்டர் இல்லை. ஆ ரொம்பவே சிரமத்துக்கு மத்தியில இவங்க வந்து என்ன செய்யறாங்க, இந்த சைக்கிள்ல பயணிக்காங்க. தயவு செய்து இந்த வீடியோ பாக்குறவங்க கட்டாயம் இந்த தங்கச்சியை ஹெல்ப் பண்ணுங்க. ஆஹ் இந்த தங்கச்சியை கண்டெக்ட் பண்ணணும்னு சொன்னா எந்த நம்பரை கண்டெக்ட் பண்ணுங்க. சைபர் எழுபத்தேழு தொண்ணூத்தி மூணு ஐம்பத்தெட்டு அறுநூத்தி அறுபத்தாறு. நிச்சயமா நாம என்ன பண்ணுவோம், இவங்களுக்கு ஒரு சைக்கிள் ஒன்று வாங்கி கொடுப்போம். இரண்டா அவங்க படிக்கிறது, அவங்களோட வீட்டு வேலைக்கு போறது, சகலத்துக்குமே இந்த சைக்கிள் தான் பயன்படுத்துறாங்க. இங்க பாத்தீங்கன்னா விளங்கும், இந்த சைக்கிளுக்கு சப்போர்ட்டர் இல்லை. ஏற்கனவே பல்வேறு உயிர் உயிராபத்துக்கு மத்தியில தங்கச்சி ரோட்டுக்கு வந்திருக்காங்க. இருந்தாலும் இந்த அவங்களோட சைக்கிளை திருடினவங்க யாரா இருந்தாலும் சரி, தயவு செய்து இந்த அவங்களோட சைக்கிளை கொடுத்துருங்க ப்ளீஸ். இப்போ எங்க போக வந்திருக்கிறீங்க?
கடைக்கு இல்ல, கேக் கொடுக்க.
என்ன வாங்குறதுக்கு? ஆ சரி,
இது கேக் ஆர்டர் வந்திருக்கு, அதான் கொடுத்தேன்.
நீங்க கேக் செய்யறியா?
ஓ கொடுத்தேன்.
எங்க செய்யற? நீங்க கேக் செய்யறியா?
ஓ
ஆ, எப்படி உங்க ஆர்டர் பண்ணுவாங்க?
நம்பர் இருக்கு.
ஆ, உங்க ஃபோன் நம்பர் இருக்கு. அப்போ உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லுங்க. அப்போ சைக்கிள் வாங்கி தருவாங்க, உங்களுக்கு ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
சைபர் ஏழு ஏழு எட்டு எட்டு சைபர் நாலு சைபர் எட்டு ஒன்பது.
ஆ ஆ ஆ ஆ ஆ, திரும்ப ஒருக்கா சொல்லுங்க.
சைபர் ஏழு ஏழு எட்டு எட்டு சைபர் நாலு சைபர் எட்டு ஒன்பது.
ஆ ஆ, சரி, அப்போ அந்த நம்பருக்கு நீங்க கட்டாயம் கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்க கேக் தயாரிக்கிறாங்கன்னு சொல்றாங்க வீட்டுல. யாரும் கேக் தேவைன்னு சொன்னா அவங்கள்ட்ட வாங்கிக்கொள்ளுங்க. எத்தனை நிறைய கேக் செஞ்சிருக்கீங்களா?
ஓ ப்ரௌனி கேக், பர்த்டே கேக், இது வெட்டிங் டே அப்படி எல்லாம் செய்கிறேன்.
ஆ, நீங்க செய்யற, நீங்களா செய்யற?
செய்கிற சில இப்படி ஏழாம டைம்ல எடுத்து கொடுப்பேன்.
அவங்கள்ட்ட கால் பண்ணி கேட்டா நீங்க சாமான் வாங்கி கொடுப்பீங்கண்ணே?
ஓ கேக் வேண்டி கொடுப்பேன்.
ஆ,
இது இப்படி சோமலா டைம்ல வேற கடையில இருந்து எடுத்து கொடுக்குறேன்.
எடுத்து கொடுப்பீங்கண்ணே.
ஓ
சரி சரி.
சரி, தயவு செய்து இந்த வீடியோ பாக்குறவங்க, கெஞ்சி கேட்குற இந்த வீடியோ பாக்குறவங்க ப்ளீஸ் இந்த தங்கச்சி ஹெல்ப் பண்ணுங்க. அடுத்தவங்கள்ட்ட கையேந்தி வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி தங்கச்சி விரும்புறாங்க. ஆஹ் சொந்தமா வாழணும்னு விரும்புறாங்க. அந்த தங்கச்சிக்கு யாரோ ஒருத்தர் வந்து சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்கேன். எப்ப வாங்கி? மூணு மாசத்துக்கு முதல்ல வாங்கி தந்தேன்.
ஓ ஓ ஓ அவங்களுக்கு நான் ஜஸாக்கல்லாஹ் ஹைரா தெரிவித்துக்கொள்கிறேன்.
ஆ, புது சைக்கிள் என்ன? ம் சரி, அவங்களுக்கு thanks பண்ணிக்கிறாங்க. தயவு செய்து இந்த வீடியோ பாக்குறவங்க இந்த தங்கச்சிக்கு கட்டாயம் ஒரு சைக்கிள் வாங்கி கொடுங்க. அவங்க யார்ட்டையுமே கையேந்தி வாழ்றது கிடையாது. தன்னை உயிரை பணையம் வச்சு தான் என்ன பண்றாங்க, ஸ்கூலுக்கு படிக்க போறாங்க. அதே மாதிரி அஹ், வீட்டு வேலையை முடிச்சு கொடுக்குறாங்க. அதே மாதிரி யாராவது டெலிவரி சாமான்கள் வாங்கி கேட்டால் வாங்கி கொடுக்குறாங்க. எனவே தான் அஹ், இவங்களை நீங்களும் அஹ், மனசுல வச்சுக்கொள்ளுங்க. இந்த அஹ், தங்கச்சிக்கு கட்டாயம் ஒரு சைக்கிள் வாங்கி கொடுங்க. இப்போ எங்க போறீங்க?
இதை கொடுக்க கடைக்கு.
ஆ சரி, போங்களா. இப்ப பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இவங்க ரொம்ப சிரமத்துக்கு மத்தியில இந்த சைக்கிளை செலுத்தி போறது நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. பல்வேறு உயிர் ஆபத்துக்களுக்கு மத்தியில இவங்க இந்த தொழிலை செய்யறாங்க. இவங்களோட சைக்கிளை தான் யாரோ திருடி இருக்காங்க. தயவு பண்ணி யாரா இருந்தாலும் சரி இவங்களோட சைக்கிளை கொடுத்துருங்க. இல்லாட்டி நல்ல மனம் படைச்ச பணம் படைச்சவங்க இந்த தங்கச்சிக்கு ஒரு கட்டாயம் ஒரு சைக்கிள் ஒன்று வாங்கி கொடுங்க ப்ளீஸ்.